ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC Group 4 தேர்வுக்கான மிக முக்கியமான கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவா எனும் கவிதை நூலுக்காக டேஷ் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார். சரியான விடை 2004. இனிமையையும் நீர்மையையும் தமிழெனல் ஆகும் என கூறும் நூல் எது? சரியான விடை பிங்கள நிகண்டு. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகளில் சரியானவை எது? சரியான விடை சிங்கப்பூர், இலங்கை. தித்திக்கும் தேள் அமுதாய் தேளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். சரியான விடை தமிழ் விடு தூது. காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் என்ற பாடலை இயற்றியவர் யார்? சரியான விடை கவியோகி சுத்தானந்த பாரதியார். காடெல்லாம் கழைக்கருப்பு களவெல்லாம் குழைக்கருப்பு மாடெல்லாம் கருங்குவளை வாயெல்லாம் நெருங்குவளை என்ற பாடலை இயற்றியவர் யார்? சரியான விடை சேக்கிழார். கூற்று 1. பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவா என்று சேக்கிழாரை போற்றியவர் ஒட்டக்கூத்தர். கூற்று 2. காவிரியின் பாதையெல்லாம் பூவிரியும் கோலத்தை அழகாக விளக்கும் நூல் பெரிய புராணமாகும் மற்றும் வளங்கெழும் திருநாட்டின் சிறப்பை இயற்கை கவிதைகளால் பாடச் செய்துள்ளது. சரியான விடை கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. புரட்சி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளை கூறும் திணை டேஷ் ஆகும். சரியான விடை பொதுவியல் திணை. மெய்த்திறம் வழக்கு நன்பொருள் வீடெனும் இத்திறம் தத்தம் இயற்பினிற் காட்டும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? சரியான விடை சீர்தலை சாத்தனார். பொறுத்துக.
சரியான விடை 1, 2, 3, 4. படைமக்கள், பலமொழி பேசும் மக்கள், வேதிகை, திண்ணை, தூணம், தூண், விலோதம், துணியலான கொடி. கூற்று 1. சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை ஆகிய நூல்கள் இந்திர விழா பற்றி கூறுகிறது. கூற்று 2. இந்திர விழாவானது 28 நாட்கள் நடைபெறும் சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. சரியான விடை கூற்று 1 மற்றும் 2 சரி. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் பல்லவன் ஏவ வான ஊர்தி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். சரியான விடை புறநானூறு. கவிஞர் வைரமுத்து சிறந்த பாடலாசிரியருக்கான மாநில விருதை எத்தனை முறை பெற்றுள்ளார்? சரியான விடை 6. பொறுத்துக. சரியான விடை 4, 3, 2, 1, 5. மின்னால், ஒளிர மாட்டால், தணல், நெருப்பு, தாழி, சமைக்கும் கலன், அணிந்து, அருகில், இயற்றுக, செய்க. கீழ்காண்பவர்களில் தமிழிலக்கியம் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை பாரதிதாசன். பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தவா என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? சரியான விடை காரியாசான். நீதி நூல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளது? சரியான விடை 17 கீழ்கணக்கு நூல்கள். தமிழில் சங்க இலக்கியத்தை தொடர்ந்து வந்த நூல்கள் யாவை? சரியான விடை நீதி நூல்கள். சிறுபஞ்ச மூலம் கூறும் 5 சிறிய வேர்களில் தவறானது எது? சரியான விடை பிரண்டை. பின்வருவனவற்றுள் விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது? சரியான விடை சீவக சிந்தாமணி. கூற்று 1. சீவக சிந்தாமணி இடம்பெற்றுள்ள இலம்பகங்களின் எண்ணிக்கை 13 ஆகும். கூற்று 2. சீவக சிந்தாமணியில் இடம்பெற்றுள்ள முத்தி இலம்பகம் என்பது இறுதி இலம்பகமாகும். சரியான விடை கூற்று 1 மற்றும் 2 சரி. பொறுத்துக.
சரியான விடை 4, 3, 2, 1. பைங்கிளி பண்புத்தொகை. மூதிரையும் சாமையும். மூதிரையும் சாமையும். எண்ணும்மை மன்னிய பெயர்ச்சொல். வேரி சொல்லிசை அளபெடை. யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை எழுதியவர் யார்? சரியான விடை புலவர் குழந்தை. ராவண காவியம் எத்தனை காண்டங்கள் மற்றும் பாடல்களை கொண்டது? சரியான விடை 5, 3100. இயற்கையையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் நல்வாழ்க்கைக்கான மெய்யியல் உண்மைகளை காணும் முயற்சிகளே நா. பிச்சைமூர்த்தியின் கவிதைகள் என்றவர் யார்? சரியான விடை வள்ளிக்கண்ணன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு Namathu Arivu சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.